அனைவருக்கும் வணக்கம். நான் படம் ஜெபராஜ் பேசுகிறேன். நம்ம எல்லாமே பார்த்துருப்பீங்க, தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் மதுராந்தகம் தாலுக்கா நீங்கள் தாண்டி வரும்போது கருங்குழிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில், சனீஸ்வரர் பகவான் கோயில் இருக்கும். நிறைய பேர் சனீஸ்வரர் பகவானை தான் வணங்குவாங்க. அந்த கோவில் பாருங்கள், அந்த திமுக அரசாங்கத்தில் தரைமட்டமாக்கப்படுது. கோர்ட் ஆர்டர்ன்றாங்க. அப்பீலுக்கு கோர்ட் ஆர்டர்கிட்ட போயிட்டு இது நல்ல கோயில், நிறைய மக்கள் வராங்க, இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லாமல், இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா புறம்போக்கில் கோயிலாம் அடிக்கிறது எத்தனை சர்ச்சு மசூதி அடிக்கிறது தெரியுங்களா? இன்னைக்கு நாட்டு நிலைமை இப்போ எல்லா கோயிலும் தரமட்டமாக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதுக்கு 10 போலீஸ் அனுப்பிச்சு 100 போலீஸ் அனுப்பிச்சு ரெவின்யூ அறநிலைத்துறை மொத்தம் நிற்குதுங்க. எவ்வளோ மோசமான நிகழ்வுன்னு கொஞ்சம் பாருங்க. ஒரு கோயில், இந்த கோயிலை கட்டுறதுல பல கோடி பல லட்சம் ரூபாய் பல பக்தர்களுடைய தியாகம். இல்லை நீ புறம்போக்குன்னு சொன்னீங்களா? ஏங்க புறம்போக்குல என்ன அரசு நீதிமன்றமே இருக்குதுங்க. புறம்போக்குல நீதிமன்றம் புறம்போக்குல இருக்குது, அரசு அலுவலகங்கள் புறம்போக்குல இருக்குது. அதெல்லாம் நீங்க இடிச்சீங்களா? அதெல்லாம் இடிக்கல. ஒரு கோயில் என்ன இவ்வளவு வரிஞ்சு கட்டி வந்து இடிக்கிறீங்க? என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? அந்த கோயில் நீர்நிலை புறம்போக்குல இருக்குதா? வழிபாடு தானே பண்ண போறாங்க, வேற ஏதாவது ஆக்கிரமிப்பு பண்றாங்களா? ஒரு கோவில இதே வந்து ஒரு கோயில்ல இருக்கிற ஆக்கிரமிப்பு, கோயில் இடத்துல இருக்கிற ஆக்கிரமிப்பை எடுக்க சொல்லி, கோயில் இடத்துல இருக்கிற ஆக்கிரமிப்பை எடுக்க சொல்லி கிட்டத்தட்ட வருஷக்கணக்காக போராடிட்டு இருக்கிறோம். ஆனா இது வரைக்கும் கோயில் ஆக்கிரமிப்பு நிலத்தையோ கோயில் இருக்கிற இடத்தையோ எடுக்கல. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீர்நிலை போல ஒரு புறம்போக்குல வந்து ஒரு கோயில் இருக்குன்னு, எங்க சட்டப்படி தவறோட இருக்கட்டுங்க. கோயில யாருங்க நீ பிரைவேட் யாரு இருக்கிறீங்க, வெளில போயிடுங்க, நாங்க அரசுடைமை ஆக்கிறோம்னு சொல்லிட்டு போலாம்ல. இவ்வளோ கஷ்டப்பட்டு அருமையான, நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ அருமையான ஒரு கோயிலை, ஒரு சிவன் லிங்கத்தை தரமட்டமாக்கி இந்த கவர்மெண்ட் நாசம் பண்ணிருக்குது. அறநிலையத்துறையில கண்ட்ரோல்ல இருக்கிற பல இடம், அதாவது அறநிலையத்துறையில இருக்கிற பட்டா இடத்த அப்படியே ஆளுமை பண்ணி அந்த இடத்த ஆட்டையை போட்டு எவ்வளவு பேர் குடியிருக்கிறான், அதை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோயில் இடிக்கிறதுக்கு 100 போலீஸ் அமைச்சு ரெவென்யூ பிடிஓல இருந்து டிஎஸ்பில இருந்து மொத்த பேரும் நிக்கிறாங்க. பாத்துங்க, எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். இந்த பில்டிங் எல்லாம் கட்டுறதுக்கு பல லட்ச ரூபாய் ஆகுங்க. ஒரு தனியார் நிறுவனம் வந்து இல்லை ஒரு பிரைவேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயிலை கட்டி சிவலிங்கத்தை கட்டி போற வழியில மக்களுடைய நிம்மதிக்காக ஒரு அமைதிக்காக ஏற்படுத்த இந்த குளத்தை, இந்த கோயிலை இடிச்சு நாசம் பண்ணி தரமட்டையாக்குறாங்க. இதெல்லாம் நியாயமா நீங்களே சொல்லுங்க. தமிழக அரசுடைய திமுக அரசுக்கு மிகுந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.
10,000 ரூபாய் கட்டி மீட்டர்ல போட்டு. மீட்டர்ல போட்டு.